காணி சுவீகரிக்க போகிறார்கள் தேசிய மக்கள் சக்தி. அவ்வாறு நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், அந்த சுவீகரிப்பானது மக்களுக்காக நலன் சார்ந்துதான் நாங்கள் செயற்படுகிறோம். ஏனென்றால் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் காணி பிரச்சனை என்பது பல இன்னல்களை கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உறுதிப்பத்திரம் இல்லை, விவசாயம் செய்கின்றனர். விவசாயம் செய்யும் போது அவர்களுக்கான உறுதி அந்தஸ்து வழங்கப்படவில்லை. இன்று யாழ்ப்பாணத்தில் பலர் உறுதிகளை துளைத்து விட்டார்கள். ஆனால் ஒரு வீட்டுக்கு ரெண்டு உறுதிப்பத்திரம் இருக்கிறது. இன்று சட்டத்தரணிகள் பல நுட்பமான முறையில் ரெண்டு உறுதிப்பத்திரம் கூட முடித்து இந்த நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெறுகின்றன. அதே நேரம் யுத்த காலத்தில் சுவீகரிக்கப்பட்ட இடங்கள் கூட எடுத்துக்கொண்டால் முன்னைய அரசாங்க ஆதரவுடன் பல இடங்களை புலம்பெயர் தேசத்தில் இன்று வசிக்கின்றனர்கள். சுருக்கமாக சொன்னால் ஸ்ரீதா தியேட்டர் என்ற ஒரு தியேட்டர் இருக்கின்றன. முன்னைய ஆட்சியாளர் அமைச்சர்களாக இருந்தார். அது ஒரு தனிநபருடைய காணி. அதை சுவீகரித்து வைத்துக் கொண்டு இன்று வரைக்கும் விடவில்லை. அதே நேரம் அதற்கு அருகில் இருந்த கடையையும் சுவீகரித்து வைத்திருக்கிறார்கள். எதிர்வரும் காலத்தில் மக்களுடைய காணிகளை நாங்கள் மக்களிடமே ஒப்படைப்போம். அந்த சுவீகரிப்பானது அன்றத்தோழர் ஒன்று கூறியிருந்தார், வடமாகாணத்தில் அதிகளவான தெங்கு உற்பத்தி வலயங்களை அடையாளம் கண்டிருக்கிறோம். ஏனென்றால் அந்த பிரதேசங்களை நாங்கள் அடையாளம் காண வேண்டும். இன்று அரச காணி எது, தனியார் காணி எது என்று தெரியாமல் இருக்கிறது. இவ்வாறான நாங்கள் ஒரு சட்டமூலத்தை கொண்டு வரும் போது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த அடையாளப்படுத்தும் போது நாங்கள் யாருடைய வீட்டையோ குடிமனைகளை ஒழுப்பி நாங்கள் சுவீகரிக்க போறதில்லை. அவ்வாறு நாங்கள் செயற்படுமா இருந்தால் திரும்பவும் இன நல்லிணக்கம் ஏற்படாது இந்த நாட்டில். அதனால் நாங்கள் அதை அடையாளம் படுத்தும் போது அவர்கள் தங்களுடைய ஒரு அத்தாட்சி பத்திரங்களை, சுருக்கமாக சொன்னால் ஜி கிராம சேவகரிடம் அந்த பிரதேசத்தில் விவசாயம் செய்வதற்கான குறிப்பிட்ட கால நடவடிக்கையை காட்டுவார்களானால் அவர்களுக்கான உறுதிப்பத்திரத்தை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். ஏனென்றால் அதற்கு சின்ன உதாரணம் கூறுகிறோம். நாங்கள் இனவாதம் இனவாதம் என்று கூறுகிறார்கள் தேசிய மக்கள் சக்தி. ஆனால் இதே இன்றைய அமைச்சராக இருக்கும், கடத்தொழில் அமைச்சராக இருக்கும் முன்னைய காலத்தில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் இலங்கையில் இருந்து இந்தியா சென்ற அகதிகளாக வாழ்பவர்களுக்கு கூட எந்த ஒரு அத்தாட்சிப்படுத்துவதற்கான அவர்களுடைய ஒரு இடமில்லாத நேரத்தில் அவர்களுக்கான உரிமைகளை இலங்கை பிரஜைகள் என்று நிலைநிறுத்தக்கூடிய அத்தாட்சிப்படுத்துவதற்கான சட்ட மூலத்தை கூட ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இதே கௌரவ அமைச்சர் அவர்கள் இன்று அமைச்சராக இருக்கிறார் என்று குழுக்களின் தவிசாளராக இருந்த போது இந்த சட்ட மூலத்தை கொண்டு கொண்டு வந்து தமிழர்களின் இருப்பையும் தமிழர்கள் துளைத்த அடையாளங்களை நிரூபிப்பதற்கான சட்டமூலத்தை கொண்டு வந்தது இதே எமது அரசாங்கம் அன்று எதிர்கட்சி ஆளுங்கட்சியுடன் இணைந்திருந்த போது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வந்திருந்தார். அதனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், எவருடைய காணிகளையும் தமிழர்களின் காணிகளையும் அரசுடைமையாக்குவது தங்கள் அல்லது தங்களுக்கு வயிறு வளர்ப்பதற்காக தாங்கள் உறுதி முடிப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கவில்லை.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
மக்களுக்கே பெற்றுக் கொடுக்க நாங்கள் தீர்மானிக்கிறோம். ஏனென்றால் இந்த காணி சுவீகரிப்பு என்பது இன்று பாரிய அளவு தமிழ் மக்களை பயமுறுத்தி வைத்திருக்கிறார்கள். நாங்கள் சுவீகரிக்க போகிறோம். ஆனால் நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த உறுதிப்பத்திர சுவீகரிக்கும் போது பல அரசியல்வாதிகள் வெளிப்படுத்தல் உறுதிகளை முடித்துக் கொண்டு வருவார்கள், அவர்கள் சொந்த உறவினர்கள் தங்களுடையதென்று. ஏனென்றால் இன்று எமக்கு தெரியும், பல அரசியல்வாதிகள் பல சுவாந்தர்களாக ஆகிவிட்டார்கள், நில சுவாந்தர்களாகி இருக்கிறார்கள். மறைமுகமாக தமது உறவினர்கள் சொந்தங்கள் என்று பல காணிகளை வைத்திருக்கிறார்கள். இன்று அரசியலுக்கு வந்தாலேயே உழைக்கலாம் என்ற எண்ணக்கருவுதான் பலருக்கு இருக்கிறது. ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அரசியலில் பிழைப்புவாத அரசியலை களைந்திருக்கிறது. ஏனென்றால் இன்று அவர்களது பென்ஷன்களை நிப்பாட்டுகிறது, நிப்பாட்டப் போகின்றது. எதிர்வருங்காலத்தில் அவர்களது வரப்பிரசாதங்களை இல்லாமல் குறைக்கப் போகிறது. ஏனென்றால் நாங்கள் நினைக்கின்றோம், இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது எங்களுக்கு சொந்தமானதில்லை, மக்களுக்கு. அதனால் மக்களுடைய சேவையை இலக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தி செயற்படும் என்பதை இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறோம். மக்களை பயமுறுத்தி அரசியல் செய்வதை விட்டுவிட்டு தர்க்க ரீதியான அரசியலுக்கு வாருங்கள். நாங்கள் வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்யும் இலக்காக கொண்டிருக்கிறோம். சர்வதேச ஸ்டேடியம் ஒன்றை அமைப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதே நேரம் உள்ளக விளையாட்டரங்கை யாழ்ப்பாணத்தில் நிறுவுவதை தீர்மானித்திருக்கிறோம், நிதி ஒதுக்கியுள்ளோம்.